குடும்பங்களை கெடுப்பதற்கு, பிரிவினை உண்டாக்குவதற்கு பிசாசு தீவிரம் காண்பித்துக் கொண்டிருக்கிறான். சோ அதனால நீங்கள் குடும்பங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஜெபத்தை அதிகரியுங்கள். சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள். வசனத்திற்கு உங்களை திரும்ப திரும்ப ஒப்புக் கொடுங்கள். வசனத்தின்படி வாழ குடும்பமாக முயற்சி எடுங்கள். தேவனுக்கு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அப்போ ஒரு ஆளை பிடிச்சு குடும்பத்தையே கொலாப்ஸ் பண்றது. அதே மாதிரிதான் சபையை நல்லா ஒரு மனமா போயிட்டு இருக்கோம். பிசாசு பார்ப்பான், இந்த சபை தரிசனத்தோடு முன்னேறுது, கொஞ்சம் ஜெபமெல்லாம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது, இது இப்படியே என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாதுன்னு ஒரே ஒரு ஆளை பிடிப்பான். அவன் மூலமா சபைக்குள்ள பிரிவினை உண்டாக்குவான். பிசாசு ஒரு ஆள் கேட்கிறான், ஒரே ஒரு ஆள் போதும் குடும்பத்தை கொலாப்ஸ் பண்ண, சபைகளை செயலிழக்க வைக்க, தடுமாற வைக்க. ஆண்டவரும் சொல்றாரு, எனக்கும் ஒரு ஆள் தாண்டா வேணும், எனக்கும் ஒரே ஒரு நபர் தான் வேணும். செத்து போன சபைக்குள்ளே ஜீவனை கொண்டு போவதற்கு எனக்கும் ஒரு நபர் தான் தேவை. ஹல்லேலூயா. நான் உங்களை பார்த்து சொல்றேன், சகோதரா சகோதரி, நீங்கள் யார் கையில் இருக்க விரும்புகிறீர்கள்? உங்க குடும்பத்துல உங்க நிமித்தம் சண்டை வரக்கூடாது. வாலிப பிள்ளைகள் கவனிங்க, உங்க நிமித்தம் உங்க குடும்பத்துல படகு ஆடக்கூடாது. உங்கள் நிமித்தம் புயல் வரக்கூடாது. நீங்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரமா தான் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் நீங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிற பாத்திரம் எனப்படுவீர்கள். நீங்க போற சபையில உங்கள் நிமித்தம் பிரச்சனை வரக்கூடாது. உங்கள் மூலமாக பிரிவினை வரக்கூடாது. உங்கள் மூலமாக உங்க சபைக்குள்ள எழுப்புதல் தான் வரணும், சமாதானம் தான் வரணும். அப்பேற்பட்ட விசுவாசிகளா இருந்தீங்கன்னா நீ கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற. உன் மூலமா பிரச்சனை வருதுன்னா நீ சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறாய். நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் எப்படி டீல் பண்றது, சமாதான கேட்டவர்களை சிந்திக்கணும். அந்நியர்கள் மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணக்கூடாது, புறஜாதிகள் மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது. தேவ பக்தி உள்ள ஸ்திரீகளை போல, சகோதரர்களை போல நம்ம டீல் பண்ணணும். சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீங்க டீல் பண்ணணும். ஒரு மனத்திற்கு ஏற்றவைகளை டீல் பண்ணணும். பிசாசு விளையாட விடவே கூடாது. நீங்கள் கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்களாக, தேவனுடைய கரத்தில் இருக்கிறவர்களாக, உங்கள் நிமித்தம், உங்கள் ஜெபத்தின் நிமித்தம் உங்கள் சபையில ஒரு பெரிய உயிர் மீட்சி வரணும், ஒரு பெரிய ஆத்தும அறுவடை வரணும். இந்த வருடத்தில் ஏராளமான புதிய ஆத்துமாக்கள் உங்க சபைகளுக்குள் சேர்க்கப்படணும். உங்க ஜெபத்தினால் அது நடக்கணும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த கன்வென்ஷன்ல சபைக்காக ஊழியத்திற்காக நான் திறப்பில நிற்பேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. கவனிங்க, வேகமாக இந்த தாவீதுடைய ஓட்டத்தை குறித்து நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். நன்றாக கவனிங்கள். இந்த அதிகாரத்திலே பயந்து கொண்டிருந்த சபை, கூடாரத்திற்குள் ஒளிந்து கொண்டிருந்த சபை, சத்துருவை மேற்கொள்ள பலனற்று போன சபை, இப்படி அந்த சபை குறித்து ஏராளமான காரியங்களை சொல்லலாம். அந்த சபைக்குள்ளே ஒரு எழுப்புதலை கொண்டு வந்து அதே சபையை வைத்து எதிரிகளை நாசம் பண்ண கர்த்தர் ஒரு தாவீதை தெரிந்தெடுத்தார். இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு நான் அழைப்பை கொடுக்க விரும்புகிறேன். இப்பேற்பட்ட ஒரு நபர், ஒரே நபர், ஒன் மேன், ஒரு வாலிப தங்கச்சி, ஒரு சகோதரன், ஒரு சகோதரன், ஒரு வாலிப தம்பி. ஆண்டு சொல்ல, நீ மட்டும் எனக்கு வந்த போதும், மொத்த கூட்டமே ஒளிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ மட்டும் என் கையில ஒப்பு கொடுத்தீனா உன்னை கொண்டு சத்துருவை வீழ்த்துறது மட்டுமல்ல, செத்து போன சபையை எழும்பி உன்னோடு கூட இணைந்து யுத்தம் பண்ண அவர்களை எழுப்ப உன்னை நான் பயன்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அப்படிதான் ஒரு ஆள் தேவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் தாவீதை போல நான் இந்த கன்வென்ஷன் முடிஞ்ச நாள்ல இருந்து நான் தேவனுடைய பட்சத்திலிருந்து, ஆமென், நான் ஜெப வீரனாக, ஆமென், மற்றவர்களை தட்டி எழுப்புகிறவனாக, சோர்ந்து போனவர்களையும் தட்டி எழுப்பி என்னோடு இணைத்து கொண்டு ஓடுகிறவனாக என்னை கர்த்தர் மாற்றணும்னு விரும்புறவங்க கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லலாமா? தாவீது அவனுடைய தகப்பனார் ஒரு நாள் அழைக்கிறார். ஏய் தாவீதே, ஓடு அப்படிதான் சொல்றார். உன் சகோதரிடத்தில் ஓட்டமாய் போய் என்றுதான் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது. அதனால்தான் நான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்ட பந்தயத்துக்கு ஒப்பாக, ஓட்டத்திற்கு ஒப்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன். ஓட்டமாய் போய் நான் கொடுக்கிற இந்த காரியத்தை சகோதரிடத்தில் கொடுத்து அடையாளத்தை வாங்கிக் கொள்ளுவா. முதலாவதாக தாவீது இருபத்தி இரண்டாவது வசனம். அப்பொழுது தாவீது தான் கொண்டு வந்தவைகளை இறக்கி ரஸ்துக்களை காக்கிறவன் வசமாக வைத்துவிட்டு சேனைக்குள் ஓடினான். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. சொல்லுங்க தாவீது, சத்தமா சொல்லுங்க, தாவீது சேனைக்குள் ஓடினான். மறுபடியும் சொல்லுங்க, தாவீது எந்த சேனைக்குள்? எந்த சேனைக்குள்? இல்ல, இஸ்ரவேலின் சேனைக்குள் ஓடினான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தாவீது எங்க ஓடினா? எல்லாரும் சொல்லுங்க, இஸ்ரவேல்னா என்னது? இஸ்ரவேல் சபையை குறிக்கிறது. சொல்லுங்க சொல்லுங்க, இஸ்ரவேல் எதை குறிக்கிறது? சபையை குறிக்கிறது. அப்போ தாவீதை போல நீங்க ஓடணும்னா உங்களுடைய முதலாவது ஓட்டம் உங்கள் சபைக்குள் ஆரம்பிக்கிறது. ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. ஒரு விசுவாசியுடைய ஓட்டம் எங்கே ஆரம்பிக்கிறது? எங்க ஓடணும் நீங்க? எல்லாரும் சொல்லுங்கய்யா, சபைக்குள் ஓடணும். வாயை திறந்து சொல்லுங்க, எங்க ஓடணும் சொல்லுங்க. எத்தனை பேர் சபைக்குள்ள ஓடுறீங்க? இல்ல சபையிலிருந்து ஓடுறீங்களா? இந்த தாவீது சேனைக்குள் ஓடினான், சபைக்குள் ஓடினான். நமக்கு எல்லாருக்கும் சர்ச்சுக்குள்ள ஒரு நல்ல ஓட்டம் இருக்கிறது. தமிழ்ல சொல்லுவாங்க, அறையில் ஆடாதவன் அம்பலத்தில் ஆட முடியாது. நான் இங்க யாரோ சகோதரர்கள் பாடும்போது நான் சொன்னேன், யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா பாடுறீங்க எல்லாரும் சூப்பரா பாடுறீங்கன்னா, ஐயோ உங்களை மாதிரி வருமானாங்க. நான் சொன்னேன், எப்பா உங்களை மாதிரி தான் நானும் சர்ச்சில் பாட ஆரம்பித்தேன். சர்ச்சில் உண்மையாக ஓடினதுனால தான் கர்த்தர் இப்ப எதிரியின் சேனைக்குள்ள ஓட வைக்கிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. சபைக்குள்ள நீ உண்மையா இல்லைன்னா உன்னை கொண்டு கோலியாத்துகளை வீழ்த்த முடியாது. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு கிருபாசனம் சபை கன்வென்ஷன் வந்திருக்கிற சபைகளுக்குள் இருக்கிற வாலிபனே, வாலிப பிள்ளையே, சகோதரா சகோதரி, உன்னை கர்த்தர் வைத்திருக்கிற சபைக்குள் உண்மையாக ஓட கர்த்தர் உனக்கு ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். ஊழியக்காரரோடு இசைந்து ஓடு, தரிசனத்தோடு இசைந்து ஓடு, சபையோடு இணைந்து ஓடு. ஹல்லேலூயா. நாங்கெல்லாம் உண்மையா ஓடுனதுனால தான், கொஞ்சத்துல உண்மையா இருந்ததுனால இன்னைக்கு கர்த்தர் அநேகத்தின் மேலே அதிகாரியாக வைத்திருக்கிறார். ஆமென். எங்க பாஸ்டர் சொல்லல, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லல, எங்க சபையவே நாங்க தான் நடத்த ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவன் வேலை நேரம் போக மிச்சம் ஃபுல்லா அத்தனை நேரமும் அத்தனை பலத்தையும் அத்தனை காரியங்களையும் சபைக்காகவே செலவிட்டோம். கர்த்தர் இன்றைக்கு ஆமென் யூனிவர்சல் முழு உலகத்திலும் இருக்கிற கிறிஸ்துவின் சபைக்கு இன்றைக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் இருந்த, நான் ரட்சிக்கப்பட்ட சபை, நான் இருந்த சபை, இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு தெரியும். நீங்கள் கேட்டு பாருங்கள் எங்கள் போதகர்களை. எங்க வாழ்க்கை முழுசும் சபைக்காக அர்ப்பணிச்சோம். சபையில் இணைந்து ஊழியம் செய்தோம். சபையில் வாலிபர்களை தட்டி எழுப்பினோம். ஆமென். கிராமங்களுக்கு போய் சுவிசேஷம் சொன்னோம். புதிய ஆத்துமாக்களை சபைக்குள் கொண்டு வருகிற காரியங்களை செய்தோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அந்த தாலந்துகளின் அடிப்படையிலே கர்த்தர் எங்களை வைத்த சபையில் நாங்கள் உண்மையாக ஓடினதுனாலதான் கர்த்தர் இன்றைக்கு முழு உலகத்திலும் இருக்கிற கிறிஸ்துவின் சபைக்கு எங்களை ஆசீர்வாதமாக பயன்படுத்துகிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. கண்டினியூஸா ஓடிட்டு இருக்கோம், கண்டினியூஸா ஓடுறோம். எங்க அம்மா அடக்கம் பண்ணிட்டு ஆறுதல் கூட்டம் முடிச்சிட்டு மார்ச் பதிமூணாம் தேதி ஃப்ளைட் ஏறிட்டேன் நான். யூஏஇல யூஏஇல இருக்கிற அத்தனை துபாய், அபுதாபி அத்தனை இடத்துலையும் நானும் அகஸ்டின் அண்ணனும் இணைந்து ஊழியம் செய்தோம் இருபது நாட்களுக்கு மேலே. அதை முடிச்சு வந்தேன். ஒரே ஒரு வாரம் எங்கேயோ மீட்டிங் முடிச்சுட்டு அடுத்த நாள் புறப்பட்டு நான் ஜெர்மனிக்கு போயிட்டோம் நானும் அண்ணனும். மறுபடியும் அங்கிருந்து வந்து ரெண்டே நாள் மறுபடியும் யூகே போயிட்டோம். தொடர்ந்து கூட்டங்கள். இதை முடிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். ரொம்ப நாள்லாம் எங்கேயும் ஸ்டே பண்ண முடியாது, இங்கேயும் ஊழியம் இருக்கு. ஆண்டவர் இவ்வளவு தூரம் நம்பி பயன்படுத்துறாருன்னா என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை சார். என்னை வைத்த சபையில நான் உண்மையா ஓடினதுனால, அந்த சபை தரிசனத்தோடு இணைந்து ஓடினதுனால, அந்த சபை வளர்ச்சிக்கு ஜெபம் பண்ணதுனால, அந்த சபையில் இருக்கிற வாலிபர்களை தட்டி எழுப்பி அநேகரை ஜெபிக்க வைத்து போதகரோடு இணைந்து தேவ சித்தத்தை செய்ததுனால கர்த்தர் இன்றைக்கு எதிரியின் சேனைக்குள் ஓட பண்ணுகிறார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்க. I want to challenge you this night. நான் இதை சொல்லி உன்னை நான் தட்டி எழுப்ப விரும்புகிறேன். ஒரு சிலர் அவங்க ஆண்டவர் வச்சிருக்கிற சபையிலேயே உண்மையா இருக்க மாட்டாங்க. அங்கேயே எல்லா ஜபத்துக்கும் வர மாட்டாங்க. அங்க இருக்கிற ஊழியத்திலே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. சும்மா விசிட்டர்ஸ் மாதிரி சர்ச்சுக்கு வந்துட்டு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு போவாங்க. இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் வச்சு ஒன்றும் பிரயோஜனம் படாது. இந்த கடைசி எழுப்புதலிலே அத்தனை விசுவாசிகளும் செயல்படுகிறவர்களாக மாற வேண்டும். உங்களுக்கு சபைகளுக்குள்ளே ஒரு ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த தாவீதை கேட்டா எதுக்குப்பா இந்த சேனைக்குள்ள ஓடுறேன்னா முதல்ல சொல்லுவார், எங்க அப்பா ஓட சொன்னார் நான் ஓடுறேன். சொல்லுங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தாவீது என்ன சொல்லுவாரு சொல்லுங்க? எங்க அப்பா ஓட சொன்னார். எதுக்குப்பா ஓட சொன்னாரு? என்கிட்ட கொடுத்தத என் சகோதரருக்கு கொடுக்க என்னை ஓட சொன்னார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. கர்த்தர் உங்களிடத்தில் கொடுக்கிற கிருபைகள், உங்களிடத்தில் கொடுக்கிற வரங்கள், உங்களிடத்தில் கொடுக்கிற தாலந்துகளை உங்கள் சபையில் இருக்கிற மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக கொடுக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு சபைக்குள் ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க.
ஹல்லேலூயா. சர்ச்சுக்குள்ள உண்மையா ஓடினான். ஓடனோடனே இப்ப அடுத்த நெக்ஸ்ட் லெவல்ல கர்த்தர் நடத்துறாரு. கவனிங்க, அடுத்த ஓட்டத்தை நான் நம்ம பார்க்க போறோம். எங்க இருக்கு? தாவீது நாற்பத்தி எட்டாவது வசனம் வாசியுங்கள். அப்பொழுது இந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாக அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடினான்.
அப்பொழுது அந்த தாவீதுக்கு எதிராக தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தர்களுக்கு எதிராக ஓடி.
முதல்ல இஸ்ரவேல் என்கிற சபை சேனைக்குள் ஓடினான். இரண்டாவதாக ஆண்டவர் அவனை பார்த்தார், அவனுடைய ஓட்டத்தை பார்த்தார், அவனுடைய உண்மையை பார்த்தார், அவனுடைய கீழ்ப்படுதலின் ஓட்டத்தை பார்த்தார். இப்பொழுது ஆண்டவர் எதிரியின் சேனைக்குள் ஓட வைக்கிறார். இப்ப தாவீதை பார்த்து, தாவீதே முதல்ல ஓடினப்போ ஏன் ஓடுறேன்னு கேட்டா எங்க அப்பா ஓட சொன்னாருன்னு சொன்னியடா, இப்ப யாருமே ஓட சொல்லலையே, இனி உன்னை ஓட வேண்டாம்னு தானே சொன்னான், என்ன உன்னை தடுத்தானே, எல்லாரும் ஓடுறவெல்லாம் ஒளிஞ்சிருக்கிறானே, ஒருத்தன் கூட இல்லையே, உன்னை யாரும் ஓடவும் சொல்லலையே, இப்ப எதுக்கு நீ ஓடுறேன்னு சொன்னா தாவீது சொல்லுவான், இப்ப நான் ஓடல, எனக்குள் இருக்கிற ஆவியானவர் என்னை ஓட வைக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. தேவனுடைய பிள்ளையே, வாலிபனே, சகோதரா சகோதரி, இந்த கன்வென்ஷன் கூட்டத்தில் உனக்குள்ளே போடுகிற ஒரு அக்கினி உன்னை ஓட வைக்கும். ஆவியானவர் உன்னை இயக்க ஆரம்பிப்பார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது சொல்றார், நான் ஓடலப்பா, இப்ப என்னை ஓட வைக்கிற ஒரு ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். என்னை அவர் இயக்கிக் கொண்டிருக்கிறார், என்னை ஏவுகிறார், என்னை நடத்துகிறார். ஏவுகிறார், ஓடுகிறான், ஓடுகிறான், ஓடுகிறான். கர்த்தர் அவன் கையில் சத்துருவை ஒப்பு கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா. எதிரி கேட்க, சத்துரு கேட்க, ஆண்டவர் கேட்க, சபையார் கேட்க, நான் ஒன்னு சொன்னேன், இன்றைக்கு உன் தலையை உன்னை விட்டு வாங்க போகிறேன், சபைக்கு நேர்பட்ட நிந்தையை நீக்க போகிறேன், எனக்குள் இருக்கிற ஆவியானுடைய துணையோடு நான் ஓடுகிறேன் என்று ஓடினான். கர்த்தர் சத்துருவை அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. நான் சொல்றேன், நீங்கள் மட்டும் ஆண்டவருக்காக செயல்பட்டால் உங்கள் கையிலே சபையை கலக்குகிற, சபையை முன்னேற விடாமல், தரிசனத்தை நோக்கி போக விடாமல், தேவ ஜனங்களை தட்டி எழுப்பி சபையாக எழுப்பி கிரியை செய்ய விடாமல் தடுக்கிற எல்லா கோலியாத்தின் ஆவிகளையும் வீழ்த்துவதற்கு கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார். சகோதரா, எழும்பு.
பரிசுத்தாவியார் உன்னை இயக்குவாராக, உன்னை இயக்குவாராக. இன்னும் ஒரே ஒரு ஓட்டத்தை நாம் வாசித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். வாசிங்கள் ஐம்பத்தி ஓராவது வசனம். ஆகையால் தாவீது பெலிஸ்தர் அண்டையில் ஓடினான். தாவீது எங்க ஓடினா? பெலிஸ்தர் அண்டையில் ஓடினான். தாவீதை பார்த்து, எப்பா அவன் தான் கீழே விழுந்துட்டானே, நீ ஒரு அடி போட்டப்போ இப்ப எதுக்குப்பா ஓடுறேன்னா, எங்க அப்பா அடையாளம் வாங்கிட்டு வர சொன்னாருன்றான். அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு தெரியாது இதே எருசலேமில் அவனுடைய சிங்காசனம் நிலைப்படும் என்று அவனுக்கு தெரியாது. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த தலையை தூக்கிட்டு எருசலேமுக்கு தான் வந்தான், உங்களுக்கு தெரியுமா? கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவனுடைய தலையை வெட்டினான். இந்த கடைசி ஓட்டத்துல இன்னொரு காரியம் இருக்கு. என்னன்னா, தாவீது சொல்லுவாரு, எப்பா அவன் கீழே விழுந்துட்டான், ஆனா இன்னும் நம்பாள் எந்திரிச்சு வெளியே வர மாட்டேங்கிறான். யாரு சொல்லுங்க? சபை, செத்து போன சபை, கோலியாத்தின் சத்தம் கேட்டு பயந்து செயல்படாமல் முடங்கி கிடக்கிற சபை, தேவனுடைய தரிசனத்தை செயல்படுத்தாத சபை, தேவனுடைய தேவன் கொடுத்த தரிசனத்தை நோக்கி வீறு கொண்டு பயணிக்காத சபை, ஒரு சின்ன யேசபேலுடைய சத்தம் கேட்டு குகைக்குள்ளே ஒளிந்திருக்கிற எலியாக்கள். ஆண்டவர் வந்து தட்டி எழுப்புறார், என்ன உனக்கு இங்க காரியம், ஏன் இங்க உட்கார்ந்து இருக்க? இல்ல இல்ல, அவ பாரு என்ன சொன்னா, my goodness, உன் கூட நான் இருந்து இவ்வளவு வல்லமையான பராக்கிரமம் செஞ்ச பயத்தின் ஆவியை ஆட்கொண்டது. இந்த கடைசி நாட்டில் கர்த்தர் சொல்றார், ஊழியக்காரங்களுக்குள்ள விசுவாசிகளுக்குள்ள எந்த பயத்தின் ஆவியும் நம் அனுமதிக்கவே கூடாது. அவர் பயத்தின் ஆவியை அல்ல, பலத்தின் ஆவியை, ஆமென், தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார்னு சொல்றாங்க. ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. அதனால தான் நான் வாலிபருக்கு நான் அழைப்பை கொடுத்த, மரணமே ஆனாலும் ரத்த சாட்சியாக மரித்தாலும் நான் ஆயத்தம் என்று ஒப்பு கொடுக்கிறவர்கள் தான் இன்றைக்கு தேவை. அவங்கள வச்சுதான் கர்த்தர் இந்த தேசத்தை அசைக்க முடியும். சும்மா மிரட்டுதலுக்கு அடி வாங்குறதுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளுகிறவர்கள் அல்ல. என்ன நடந்தாலும் இயேசுவை அறியாமல் ஒன்றும் நடக்காது. இந்த கிறிஸ்துவிற்காக காலையில பாஸ்டர் பைபிள் காலேஜ் அந்த பசங்களுக்கு சொன்னார், திரும்ப திரும்ப சொன்னார், இயேசுவுக்காக நான் பாடுகளை சகிக்க ஆயத்தம், இயேசுவுக்காக சுவிசேஷத்து நிமித்தம் நான் எதற்கும் ஆயத்தம் என்று எழும்புகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார்.
சும்மா எல்லாரும் கூடி அந்நிய பாஷை பேசிட்டு ஆமென் ஆராதிச்சுட்டு போறதல்ல. நீ இயேசுவின் சுவிசேஷத்தை எடுத்து சென்றீனா உனக்கு பிரச்சனை வரும், மிரட்டல்கள் வரும், கொலை முயற்சிகள் நடக்கலாம், உன்னுடைய வேலை போகலாம், உன்னை எல்லாரும் ஒதுக்கலாம். ஆனாலும் ஆண்டவருக்காக நான் நிற்பேன், ஆண்டவருக்காக நிற்பேன். தேவன் அழைத்த அழைப்பில் நான் நிற்பேன். என்னை கொண்டு கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்வதற்கு என்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட என்னோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். இது எழுப்புதலின் நாட்கள். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, இது எழுப்புதலின் நாட்கள். சத்தமா சொல்லுங்க, இது எழுப்புதலின் நாட்கள். இது அமைதியா இருப்பதற்கான காலம் அல்ல. இது வேடிக்கை பார்ப்பதற்கு காலம் அல்ல. கூடாரத்திற்குள் ஒளிந்து கொள்வதற்கான காலம் அல்ல. இது எழுந்து சேனைக்குள் ஓடுவதற்கான காலம். எழுந்து சத்துருவுக்கு விரோதமாக நின்று சபைக்குள்ளே ஜீவனை கொண்டு வருகிற ஒரு காலம். தாவீது சொல்லுகிறார், ஐயா தெபொராள் சொன்ன மாதிரிதான், நான் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. நான் எழும்பும் அளவும். அப்ப எழுப்புதல் தடை யாருன்னா நான் தான். I am the reason. நான் எழும்பல. ஏன் சபைக்குள்ள எழுப்புதல் வரல? I am the reason. நான் தான். ஆண்டவர் என்னோடு கூட இந்த வார்த்தையை பேசிக்கொண்டே இருக்கிறார். என்னன்னா, இப்ப நம்ம ஈஸியா அடுத்தவங்களை பழி சொல்லிடுவோம். ஏன் உங்க சர்ச்சில் பிரச்சனை? ஐயோ அந்த ஆளு, அந்த சிஸ்டர், அந்த இது, ஏன் உங்களுக்கு எழுப்புதல் வரல? அந்த பாஸ்டர், அந்த சபை. My goodness. ஆண்டவர் சொல்றாரு, நீ சொல்லு, நீ உணர்ந்து சொல்லு, நான் தான் காரணம். நான் ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்கல, நான் எழும்ப வேண்டிய அளவு எழும்பல, நான் திறப்பில நிற்க வேண்டிய அளவு நான் நிற்கல, மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டிய அளவு உற்சாகப்படுத்தல. நான் மங்கி எரிகிற திரியா இருந்ததுனால தான் ஆமென் இந்த கிராமங்கள் எல்லாம் பாழாய் போச்சு. ஆனால் இனி விட மாட்டேன். நான் இப்ப எழும்பிட்டேன். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என்னை எழுப்புகிறார், என்னை எழுப்புகிறார். இது உன்னுடைய நேரம் மகனே, வாலிபனே, இது உன்னுடைய நேரம். சகோதரா, இது உன்னுடைய நேரம். கர்த்தர் உன்னை பயன்படுத்த விரும்புகிற நேரம். வாலிப தங்கச்சி, this is your time. எழும்பு, உன்னுடைய ஒளி வந்தது. தாவீது சொல்றாரு, நான் இப்ப கடைசியா ஓடுறதுக்கான அவன் கீழே விழுந்துட்டான். ஒண்ணு, அவன் தலையை எடுக்கணும், அடையாளத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது, நான் மட்டும் ஓட அழைக்கப்படவில்லை, சோர்ந்து போனவர்களையும் தட்டி எழுப்பி அவர்களையும் இணைத்து கொண்டு ஓடதான் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சில இடத்துல நம்ம ஒன் மேன் ஷோ காமிப்போம். ஐயோ அவர் இல்லைன்னா சர்ச்சே நடக்காது பிரதர், ஐயோ அவர் இல்லைன்னா கன்வென்ஷனே நடக்காது பிரதர் அப்படின்னு ஒன் மேன் ஷோ காமிக்கிற இடம் அல்ல சபை. எல்லாரையும் இணைத்து ஓடுகிறது தான் தேவ சித்தமா இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அத ஹீரோயிசம் காண்பிக்கிற இடம் அல்ல சபை. இணைத்து டீம் ஒர்க் தான், ஒன் மேன் ஷோ கிடையாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, டீம் ஒர்க், இணைந்து செயல்பட கர்த்தர் இந்த கடைசி எழுப்புதலில் நம்மை பயன்படுத்துவாராக. One man show, one man show, எல்லாம் ஒன் மேன் ஷோ, எல்லாம் ஹீரோ வர்ஷிப், எல்லாம் ஊழியக்காரங்களாம் ஹீரோ. ஐயோ அவர் வர, no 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 no. நம்ம எல்லாரும் இணைந்து சொல்லுங்க, எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, நம்ம எல்லாரும் இணைந்து. யார் ஒரு தனி நபருக்கும் கிரெடிட் போகக்கூடாது, தேவனுக்கு தான் மகிமை உண்டாகணும். நாங்கெல்லாம் இணைஞ்சு செஞ்சோம். ஒருத்தரை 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 மறைச்சு கிறிஸ்துவ மட்டும் உயர்த்தி எல்லாரும் இணைந்து நிற்கும் பொழுது இந்த சபையிலே கர்த்தர் மகா பெரிய எழுப்புதலை இந்த சபையில் ஊற்றுகிறது மட்டுமல்ல, இந்த சபையிலிருந்து ஒரு பெரிய எழுப்புதலின் நதி இந்த தேசம் முழுவதையும் நனைப்பதுதான் தேவ சித்தமாயிருக்கிறது. எல்லாரும் கண்களை மூடலாமா? எல்லாரும் கண்களை மூடினா, எல்லாரும் யாரும் இந்த நேரத்தில் எழும்பக்கூடாது, யாரும் நடக்கக்கூடாது. நான் ஓப்பனா ஒரு காலிங் அழைப்பை கொடுக்க விரும்புகிறேன். இந்த கடைசி நாட்களிலே நான் தேவனுக்காக உண்மையா ஓட போறேன், ஊழியம் செய்ய போறேன், முழு நேர ஊழியத்திற்கு என்ன அர்ப்பணிக்கிறேன். நான் என்னை கொண்டு என்னை கொண்டு நான் தான் எழு நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், என்னுடைய ஜெபம், அதுல அநேக ஜெப பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுல ஒரு ஜெபம், ஆண்டவரே எழுப்புதலை வேடிக்கை பார்க்கிற கூட்டத்தில் நான் இருக்க மாட்டேன், எழுப்புதலுக்கு காரணமாயிருக்கிற கூட்டத்தில் நான் இருக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தான் ஒரு அழைப்பு. எழுப்புதலை வேடிக்கை பார்க்கிற கூட்டத்தில் இருக்க போறீங்களா? எழுப்புதலுக்கு காரணமாயிருக்கிற கூட்டத்தில் இருக்க போறீங்களா? I want to be the part of revival. I want to be the part of revival. எல்லாரும் கண்ண மூடி இருக்கும் போது இந்த கடைசி எழுப்புதலிலே நான் முதல்லயே சொன்னேன், இழந்து போன மகிமையை, இழந்து போன தேவ மகிமையை திரும்ப சபைக்குள் கொண்டு வர, செத்து போன சபைக்குள்ளே ஜீவனை கொண்டு போக, அழிந்து போகிற ஆத்துமாக்களை தேடுகிற சபையின் தரிசனத்தோடு இணைந்து செயல்பட என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மட்டும் உங்கள் வலது கரத்தை உயர்த்தினால் நான் உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். என்னுடைய அழைப்பை புரிந்து கொண்டீர்களா என்று தெரியாது. என்னை முழுவதுமாக ஆண்டவருடைய சேவைக்கு அர்ப்பணிக்கிறேன். நல்ல கையை உயர்த்துங்க பார்க்கலாம். கையை உயர்த்துறவங்க மட்டும் எழும்பி நில்லுங்க. வேகமா எழும்பி நில்லுங்க, எனக்கு நேரம் இல்லை. வேகமா எழும்பி நில்லுங்க. ஏன்னா என்னோடு கூட ஆவியானவர் போராடுகிறார். இந்த அழைப்பை கொடுக்க என்னை கர்த்தர் உணர்த்துகிறார். ஆண்டவர் ஒரு சிலரோடு உடன்படிக்கை பண்ண விரும்புகிறார். ரபானா சாந்தா ரபா சியாந்தரா காத்தாரமா. ஒரு சிலருக்கு நான் சொன்ன அழைப்பு புரிந்ததா என்று தெரியல. நான் ஆண்டவருக்காக முழு நேரமாக ஊழியம் செய்ய விரும்புகிறேன், முழுமையாக என்னை அர்ப்பணிக்கிறேன். அப்படி அர்ப்பணிக்காதவங்க, தெரியாம எழும்பினவங்க உட்காந்துருங்க. சீக்கிரமா உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன், உட்காந்துருங்க. Okay, good good good. இப்போ இன்னும் ஆணித்தரமா இந்த அழைப்பிற்கு செவி கொடுக்கிற உங்களை பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ண விரும்புகிறோம். வேகமா முன்னால வாங்க. Come come friend. நான் மத்தியானம் இந்த காலையில் பைபிள் காலேஜ் இந்த கான்வொகேஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. ஒரு சின்ன கூட்டம் மாத்திரம் இந்த பைபிள் காலேஜில் இணைஞ்சு அவர்கள் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கிருபாசன சபையில் ஏராளமான வாலிபர்கள் உண்டு. எல்லாரும் ஜெப நிலையில இருங்க பார்க்கலாம். பின்னால இருந்தாலும் வாங்க, எல்லாரும் ஜெப நிலையில இருங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. Sing some song. ரியாந்தரமா சகதனமா. ஜெபம் பண்ணிட்டே இருங்க பார்க்கலாம். ரீமாலகரதனமா சாந்தரலமா. ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்புகிறார். இந்த எழுப்புதலை கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். சகோதரா சகோதரி, ஓ ரபா லகரபா ரஷ்யாம் தரனமா. தாவீதுக்குள்ளே எரிந்த அந்த அக்கினியை கர்த்தர் உனக்குள்ளே வைக்க விரும்புகிறார். சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க. Come on, hallelujah, hallelujah.
ஓரா பாலா கரா பா ஷகதனா. நல்ல வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றேன், இந்த கடைசி நேரத்துல ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இதுவரைக்கும் யாரையும் பயன்படுத்தாத அளவு வல்லமையாக பயன்படுத்த கர்த்தர் உன்னை கரத்தில் எடுக்க போகிறார். ஓ, நீ அற்பமாக எண்ணப்படலாம். ஆமே, நீயா ஈயா இவனா என்னை ரட்சிப்பவன் என்ற சத்தம் உன் காதுகளுக்கு கேட்கலாம். ஆனால் உன்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணும் போது உன்னை கொண்டு கோலியாத்துகளை வீழ்த்த கர்த்தர் உன்னை பயன்படுத்த அவர் சித்தமாயிருக்கிறார். எல்லாரும் வாயை திறந்து நல்ல ஜெபம் பண்ண ஆரம்பிங்க பார்க்கலாம். ஓ ராபா லா காராபா நா சாம் தாரா லாதியாம் தாரா நாமா. இங்க அநேக வாலிப பிள்ளைகளை தான் என் கண்கள் பார்க்கிறது. வாலிப பிள்ளைகளை நான் பார்க்கிறேன், வாலிபர்களை பார்க்கிறேன். ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக இன்னும் எவ்வளவு நாள் வாழ்வன் எனக்கு தெரியாது. இந்த ஒரு வாழ்க்கை இயேசுவுக்காக வாழ போகிறேன், ஆண்டுடைய ஊழியத்திற்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்றவங்க நல்ல வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு தேவையான ஒரு வல்லமை, அதற்கு தேவையான ஒரு கிருபை, ஒரு எழுப்புதலின் அக்கினி உன் மேல கர்த்தர் போட விரும்புகிறார். வாலிப பிள்ளைகளை கர்த்தர் தொட விரும்புகிறார். நல்ல வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆமென். ஒரு விசேஷித்த வல்லமையை கர்த்தர் உன் மேல வைக்க விரும்புகிறார். விசேஷித்த வல்லமை சகோதரா, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் கர்த்தருடைய வல்லமையை. இந்த கடைசி எழுப்புதலிலே கர்த்தர் உனக்கு ஒரு பெரிய பங்கை வைத்திருக்கிறார். ரபா லாகா ராதா நாமா. வாலிப தம்பி, கர்த்தர் உன்னை தொடுறார். உனக்கு ஒரு ஆத்தும பாரத்தை உனக்கு தருகிறார். பெற்றுக்கொள். Receive the anointing. கர்த்தருடைய வல்லமை உன்மேல் வருகிறது. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். Receive the fire. பின்னால் இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஆவியில நிறைஞ்சு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க.